ஒசா சபீ விபச்சாரத்தினுடைய பாதை என்பது இதனுடைய வழி என்பது ரொம்ப கெட்ட கேவலமான பாதைன்ட்டு அல்லாஹ் தலை விபச்சாரத்தை கடுமையாக எச்சரிக்கிறான் இந்த விபச்சாரம் எந்த குடும்பத்தில் இருக்கிறதோ அந்த குடும்பத்தில் வறுமை தலைவிறுத்த ஆடும் நீ பாக்கிறமா இல்லையா ரெண்டு குழந்தை இருக்குது ஆனாலும் தான் கணவரை விட்டுட்டு வேற ஒரு ஆணோட தொடர்பு பார்க்குறோம்ல மெசேஜ் பண்றது போன்ல பேச சந்திக்கிறது ரெண்டு பிள்ளைகள் இருக்குது ரெண்டு குழந்தைகள் இருக்குது ஆனாலும் வேற ஒரு பெண்ணோட தொடர்பு மெசேஜ் பண்றது போன்ல தொடர்பு வச்சுக்கிறது நேர்ல சந்திக்கிறது இப்படி விபச்சாரம் யாரிடத்துல இருக்கிறதோ மனசு அமைதி பெறாது வாழ்க்கை நிம்மதி இருக்காது எதுலையுமே பறக்கத்தில்லாத இல்லாத நிலைமை எல்லாம் கொடுத்துருவான்